மகள் இளங்குழந்தாய், இசைத்து மகிழ் நல் யாழை, வரைந்து மகிழ் ஓவியமே, இங்குள்ளோர் வாய் மடுத்து மகிழ் நறுந்தேனே, அன்பே தமிழே உன்னை வணங்குகின்றேன். அனைவருக்கும் காலை வணக்கம். சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்பது வள்ளுவனின் வாக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க தஞ்சாவூர் மாவட்டம் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாக தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களை சார்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வேளாண்மை துறை தனி நிதிநிலை அறிக்கை தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் இன்று நடைபெற இருக்கிறது.
உழவர்களுக்கு என் முதல் வணக்கம். தனித்துவமான தனி நிதிநிலை நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என்று.
என்ன எப்படி?
தனித்துவமான தனி நிதிநிலை அறிக்கை இருக்கணும். தனி நிதிநிலை அறிக்கை தர்றீங்க, இது பிற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது தனித்துவமான நிதிநிலை அறிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கு சில ஆலோசனைகள்.
சரி.
உழவர்கள் பணியில் இருக்கும் பொழுது, வயல்வெளியில் இருக்கும் பொழுது மின்னல் தாக்கி, இடி தாக்கி, மின்சாரம் தாக்கி, பாம்பு கடிச்சு இறந்து போறாங்க. அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு முதல்வரின் உழவர்கள் உயிர் காப்பீடு திட்டம் என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தி அதனை பிற மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற வரவேற்பை ஏற்படுத்துகின்ற நிலையை இந்த நிதிநிலை அறிக்கையிலே நீங்கள் தர வேண்டும் என்று அனைத்து உழவர்கள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வந்து நான் கழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சீங்க பாருங்க. நாங்க ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் போய் கடன் வாங்கணும். ஆனா ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் வாங்கி அதை நாங்க படையடைறோம்.
ஏன்னா ஏன்னா நானும் கடன் வாங்கி, அப்பா கடன் வாங்கி அதனுடைய அனுபவம் தான். நாங்கள் வந்தோடனே இதை வந்து கழிச்சுக்கிட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. இல்லை பத்து லட்சத்துக்கு வட்டி கட்டி ஆகும்.
ஆமா, இது இந்தியாவுல எங்கேயுமே கிடையாது.
அதான். சரி சரி, நன்றி
ஆனா தமிழகத்துல இந்த இதை நீங்க தான் முக்கிய முன்னிறுத்தி அதை கொண்டு வந்திருக்கீங்க. அதை நான் வந்து ஆமா, தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் சார்பாக என்னுடைய வேளாண்மை துறை அமைச்சருக்கு இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி சொல்வது நன்றி. சரி.
தமிழக அரசுக்கு இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் பெருந்தகை அவர்கள் தற்பொழுது விழா பேருரை கருத்து கேட்பு கூட்டத்தினுடைய பேருரையை நிகழ்த்துமாறு பணிவோடு வேண்டுகிறோம்.
அனைவருக்கும் அனை அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை அங்கே மேடையில் இருக்கின்ற அனைவருக்கும், எதிரே இருக்கின்ற அனைத்து விவசாய சங்கங்களுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றியை தெரிவித்து, சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வேளாண் துறை சார்ந்த அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் உட்பட அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம். அதே போல் எதிரே அமர்ந்துள்ள இதுவரையில் பொறுத்தார் பூமி ஆழ்வான்னு சொன்னோம். அதான் அந்த பொறுத்தார் பூமி ஆழ்வான்னு சொன்னோம். அவசரப்ப இங்கே அதுக்கு சாட்சியாக இங்கே இருக்கீங்க. ஆக இங்கே உங்களுடைய கருத்துக்களை நாங்கள்லாம் இப்போ வந்து கிட்டத்தட்ட க கலெக்டர் எவ்வளோ பேர் பேசுகிறாங்க? ஆமாம், உங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி அதை திட்டமாக பட்ஜெட்டில் சேர்க்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவு. அதன் அடிப்படையில் கடந்த நான்கு நிதிநிலை அறிக்கையில் நாங்கள் விவசாயிகளுடைய கருத்துக்களை அறிந்துதான் இங்கே பட்ஜெட்டை நிதிநிலை அறிக்கையை அதுக்கு தகுந்தாற்போல் எந்தெந்த விவசாயம் எந்தெந்த கோரிக்கை என்பதை அதை தீர்மானமாக இந்த நிர்வாக இங்கே தீர்மானமாக அல்ல, அதை திட்டமாக உங்களுக்கு விவசாயிகளுக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த இந்த நான்கு ஆண்டு காலத்தில் பல கோரிக்கைகள் கடந்த கோரிக்கை கூட்டம் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று கூட்டங்கள் நடத்தப்பட்டது. இது சேர்த்தா இருபத்தி நாலாவது கருத்து கூட்டம் இந்த நான்கு ஆண்டுகளில், நான்கு பட்ஜெட்டுகளில். ஆக கலந்து கொண்ட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது விவசாயிகள் தங்களுடைய கலந்து கொண்டார்கள். கோரிக்கைகள் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு கோரிக்கைகள் வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட எழுநூறு எழுநூற்றி பத்தொம்போது கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது திட்டங்களாக கோரிக்கைகளை நிறைவேற்றி அதுதான் நாங்கள் இந்த ஒரு புரட்சியாக என்று சொல்லலாம். அதே போல் குறுவை என்ன சொல்ல விவசாயிகள் பயன்பெற்றவர்களுக்கு குறுவை தொகுப்பு இது சிறுதுளியாக ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குறுவை தொகுப்பு திட்டம் அதை அறிவித்து முதல் முதலாக முதலாக அறுபத்தி ஒரு கோடியில் அந்த தொகுப்பு ஆரம்பித்து ரெண்டு லட்சத்தி அறுபது எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு விவசாயிகள் அந்த வருஷத்தில் நான் இங்கே பயன்பெற்றார்கள். ரெண்டாவது ரெண்டாயிரத்தி எட்டு நிதியின் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறுபத்தி ஒரு கோடி தொகுப்பு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டு மூணு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் நானூற்றி எழுபத்தெட்டு விவசாயிகள் பயனடைந்தார்கள். மூன்றாவது ஆண்டாக இருபத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எழுபத்தைந்து கோடியில் தொகுப்பு திட்டம் துவங்கி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது விவசாயிகள் பயனடைந்தார்கள். ஆக இப்போது இந்த இப்போ கடந்த ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு எழுபத்தி எட்டு கோடி, ஆக அறுபத்தி ஒரு கோடியிலிருந்து எழுபத்தெட்டு கோடி ரூபாயாக உயர்ந்து கடந்த ஆண்டு ரெண்டு லட்சத்தி எட்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி அறுபது விவசாயிகள் பயனடைந்தார்கள். ஆக குறுவை தொகுப்பு திட்டமானது குறுவை விவசாயம் செய்கின்ற ப பயனாளிகள் தான் அது வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அளவுக்கு வருகை தந்து தங்களுடைய கருத்துக்களை எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த அளவுக்கு தங்களுடைய கருத்துக்களை உள் கூறிய உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இங்கே உங்களுடைய கருத்துக்கள் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொருவருடைய பேசிய பேச்சுக்கள் இங்கே ப கருத்துக்களை பதிவு செய்து அது இந்த நிதிநிலை அறிக்கைக்கு உரமாக அது எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவுக்கு அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.